வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பம்பரம் சின்னம் ஒதுக்கக் கோரி தேர்தல் ஆணையத்திடம் வைகோ அவர்கள் தாக்கல் செய்த மனு நாளை விசாரணை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 41 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1,07,000 சதுர அடி பரப்பில் கட்டப்பட்ட புதிய போக்குவரத்து ஆணையரகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். UPI முறையை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கையடக்க கருவிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது. நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் 3 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட வண்டலூர் புதிய தாலுகா அலுவலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது என்றும் வருங்காலத்தில் நல்ல எதிர்க்கட்சியாக இருக்க வாழ்த்துக்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகை திரிசா அவர்களின் விவகாரத்தில் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆசிரியர்கள் தயவு செய்து விளையாட்டு நேரத்தை கடன் வாங்கி பாடம் நடத்துவதை தவிர்த்து விளையாடுவதற்காக நேரம் கொடுங்கள் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 313 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய டவர் பிளாக் கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 1ஆம் தேதியாகிய நாளை தொடங்கி வருகின்ற 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று 1615 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். வார இறுதி நாட்களை ஒட்டி கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு 420 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக இன்று வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 5ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணைந்து மின்னணு பயணச்சீட்டு இயந்திரங்கள் மூலமாக பயணச்சீட்டு இ-டிக்கெட்டிங் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு எதிரான சொத்துக்குவிப்பு வழக்கை விசாரித்த புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதன் அவர்களை இன்று நேரில் ஆஜராகும்படி சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அபுதாபி இந்து கோவிலில் மார்ச் 1ஆம் தேதி முதல் பொது தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் சார்பில் மத்திய சதுக்கு திட்டத்தின் கீழ் 9 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சுரங்க நடைபாதையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஓட்டுநர் உரிமங்கள், பதிவு சான்றிதழ் போன்றவை விரைவு அஞ்சல் மூலமே இனி அனுப்பி வைக்கப்படும் என்றும் நேரடியாக வழங்கப்படாது என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.
கோவையில் இன்று நடைபெறவுள்ள நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் திறன் பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் மற்றும் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பிப்ரவரி மாதம் உண்டியல் திறந்து எண்ணப்பட்டதில் 4,64,00,000 ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 75 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.